M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நீரை தொட்டாலே நெருப்பான கதையை தான் இந்த காணொலியில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம்.
காவிரி பிரச்சனை தாங்க. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, புதுச்சேரி போன்ற மூன்று மாநிலங்களுக்கும் தண்ணி கொடுக்க மறுக்குது கர்நாடகா அரசு. இதை பற்றி தான் அந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தோட முதன்மை அமைச்சர் சித்தராமையா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் காவிரியிலேருந்து நாங்கள் நதிநீரை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே இதை அவர் சொல்றதுக்கு உரிமை இருக்குதா? அதை சொல்றதுக்கு அவருக்கு அருகதை இருக்குதா? எப்படி அவர் தர மறுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காலம் நம்ம முழுசா பார்க்க போகிறோம்.
அதனுடைய வரலாறு தான் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டு சென்னை மாகாணத்துக்கும் மைசூர் மாகாணத்திற்கும் காவேரி நதிநீர் பிரச்சனை எழுந்தது. அந்த பிரச்சனையில முதல் கட்டமாக என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்ன பண்ணுதுன்னா தோல்வி அடையுது. அந்த தோல்வி அடைஞ்ச பேச்சுவார்த்தையை மீண்டும் என்ன பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஊட்டியில ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சு தான் கர்நாடகாவில் எந்த ஒரு அணையை கட்டினாலும் அதை தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்புதல் வாங்கி தான் அந்த அணையை கட்டணும் அப்படின்னும், அப்படி அந்த ஒப்புதல் நீங்கள் பெறல அப்படின்னா மத்திய அரசுகிட்ட போய் நீங்கள் ஒப்புதல் வாங்கி தான் நீங்கள் வந்து அணையை கட்டணும்னு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதை மீறி என்ன பண்ணியிருக்காங்க கர்நாடக அரசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு கிருஷ்ணராஜா என்ற ஒரு அணையை கட்டுறாங்க. ஆனால் அந்த அணையை கட்டும் பொழுது தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா எதிர்க்குது. அதை எதிர்த்த உடனே பிரிட்டிஷ் அரசுகிட்ட என்ன பண்ணுது, தமிழ்நாடு அரசு வந்து வழக்கு தொடுக்குது. அந்த வழக்கை தொடர்ந்து பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுது அப்படின்னா கர்நாடக அரசு இந்த அணையை கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பை கொடுத்ததும் இல்லாம தமிழ்நாடு அரசும் ஒரு அணையை கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசு மேட்டூர் அணையை கட்டியிருக்காங்க.
அன்றைய காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா காவிரி மேலாண்மை அப்படி ஒரு திட்டத்தை அமைக்க சொல்லி தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லாமல் புதுச்சேரி அரசு, கேரளா அரசுலாம் வந்து ஒரு கோரிக்கையை முன் வைக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு அதை மறுக்குது. அப்படி ஒரு காவிரி மேலாண்மை வந்தால் என்ன ஆகும்னா, நாலு மாநிலத்தில் உள்ளவங்களும் அதில் ஒரு உறுப்பினராக இணைவாங்க. அவங்க நாலு பேரும் சேர்ந்து அதற்கான முடிவு எடுப்பாங்க. அதுக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க. அவங்க மூலியமா அது மத்திய அரசுக்கு எடுத்து போகப்படும். இந்த பிரச்சனை இவங்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த காவிரி மேலாண்மைன்றதை அமைக்காமலே இருக்காங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீரை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவுக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் கர்நாடக அரசு இது எதையுமே பொருட்படுத்திக்காம இருக்குது. திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, வெறும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதையும் கொடுக்க மறுக்கிறாங்க. திரும்ப வெறும் நூற்றி எழுபத்தி ஏழு மட்டும் கொடுத்தீங்கனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு காவிரி ஒழுங்காற்று ஆணையம் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. இதையும் இந்த கர்நாடக அரசு தவற விடுறாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லியும் அதை ஏற்றுக்கல, காவிரி ஒழுங்காற்று ஆணையம் சொல்லியும் அதை ஏற்றுக்கல. இப்படி இருந்தால் அது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? இது மட்டும் இல்லாமல் கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருபத்தெட்டு லட்சம் வேளாண் நிலப்பரப்பு உள்ள இடங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் வந்திருக்குங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் கர்நாடகாவோட நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா அது பதினோரு லட்சம் இருந்தது. இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இருபது லட்சமாக ஆயிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் அதிகமாக இருக்குதுங்க. இது எதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தண்ணியை அவங்க தேக்கி வச்சு அவங்க நிலங்களுக்கு பாய்ச்சிருந்தனால அங்கே வேளாண்மை அதிகரிச்சிருக்கு. நமக்கு நீர்வளம் வந்து கம்மியாக வந்ததுனால இங்கே நீர்வள பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு.
இப்போ நமக்கு பற்றாக்குறை ஏற்பட்டதுனால இது என்ன ஆச்சு அப்படின்னா, தமிழ்நாடுடைய நிலங்கள், அதாவது விளை நிலங்கள் என்ன ஆச்சுன்னா தரிசு நிலமாக மாறிடுச்சு. தரிசு நிலமாக மாறினதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் சேர்ந்தவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வேலை இல்லாதனால அரபு நாடுகளுக்கு போயிட்டாங்க. அரபு நாடுகள் போனாங்க. திரும்ப வந்து கன்னியாகுமரி, திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களை சேர்ந்தவங்களாம் என்ன பண்றாங்க அப்படின்னா வேலை இல்லாததுனால திருப்பூர், கோயம்புத்தூர் சைடில் போயிட்டு பனியன் கம்பெனி அந்த மாதிரி ஆலைகளில் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சொந்த நிலத்திலே என்ன பண்றாங்க அப்படின்னா விவசாயிகள் வந்து புறக்கணிக்கப்பட்டு அவங்களுக்கு வேலை வாய்ப்பை இழந்து மற்ற நாடுகளுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னா வேலை வாய்ப்பை தேடி போற நிலையை உருவாக்கி வச்சுட்டாங்க மத்திய அரசும் மாநில அரசும்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உச்சநீதிமன்றம் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு காவிரி நீர்லேருந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு டிஎம்சி தண்ணி வரணும், கர்நாடகாவுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு டிஎம்சியும், கேரளாவுக்கு முப்பது டிஎம்சியும், பாண்டிச்சேரிக்கு ஏழு டிஎம்சி தண்ணியும் தரணும்னு அவங்க அறிக்கையை விடுறாங்க. ஆனால் இதையும் கர்நாடக அரசு மதிக்கல, அதை பொருட்படுத்திக்கவும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் தண்ணி விட கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா இது வந்து எல்லாருக்குமான பிரச்சனை கிடையாது, வேறு இருபத்தஞ்சு மாவட்டங்களான பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி நம்ம இதை விட்டுற முடியாதுங்க. இது தஞ்சாவூர் இந்த மாதிரி முக்கியமான பகுதிகள் மட்டும் இல்லாமல் அனைத்து வாழும் பகுதிகளுக்கும் இந்த தண்ணீர் வராததுனால எண்ணற்ற பிரச்சனை ஏற்பட்டு விவசாயிகள் நேரடியாக வந்து போராட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. விவசாயிகள் மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கம், கட்சி சார்பாக போராட்டம், திரு ஸ்டாலின் அவர்கள் உருவப்படத்தை வச்சு அங்கே செருப்பால் அடிக்கிறது, இந்த போன்ற பல பிரச்சனை நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம லாரி ஓட்டுநரை வந்து கர்நாடகாவில் வச்சு அடிக்கிறது, இங்கே உள்ள பஸ்ஸை கொளுத்துறதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவும் பார்த்தீங்கன்னா இதே போல எண்ணற்ற பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் மத்திய அரசு இது எதுவுமே பொருட்படுத்திக்காம தன்னோட வேல்யூ அங்கே கம்மியாயிடும், தனக்கு அங்கே வாக்கு வந்து வராமல் போயிடும் அப்படின்றதுனால கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி வாங்காமல் இருக்குங்க.
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஏன் வந்து இது மத்திய அரசு கையில் எடுக்கலை அப்படின்னா, கர்நாடகாவில் அவங்களோட ஓட் பேங்க் வந்து கம்மியாயிடும் அப்படின்றதுக்காகவும், இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாட்டுக்கு இன்ன வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுடைய பிரச்சனையை தீர்க்காத பிரதமர், இது விளைநிலங்களுக்கு மட்டுமான தண்ணி மட்டும் இல்லை, இது ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வரைக்கும் உள்ள மக்களுக்கு குடிநீரும் இந்த காவேரியிலிருந்து தான் எடுத்து குடிக்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த மக்கள் வந்து இப்போ பெரிதும் பாதிக்கப்படுறாங்க.
தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட அரசியல் ஆதாயத்துக்கு மட்டும் இந்த கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னைக்கெல்லாம் இந்த காவிரி பிரச்சனை வருதோ அப்படியே சும்மா ஒரு போராடுற மாதிரி போராட்டம் பண்றாங்க, அதோட அதை கைவிட்டுறாங்க. அப்படி இல்லாம தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுகளை புரிஞ்சும் விவசாயத்தை மேம்படுத்த என்ன பண்ணணும்னு சொல்லிட்டுனா கர்நாடகம் தண்ணி வாங்கி தர்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை மேற்கொண்டு மத்திய அரசு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவங்க இதை பார்வைக்கு எடுத்து அதை சரி பண்ற விதமா இவங்க நடந்துக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா நமக்கு தண்ணி கொடுக்க மறுக்குதுங்க. அவங்களுக்கு ஏங்க நம்ம கரண்ட் கொடுக்கணும்? நம்ம நெய்வேலி அணுமின் மின்சாரத்துல இருந்தால் அவங்களுக்கு கரண்ட் போகுது. நீ என்ன பண்ணலாம், கரண்ட்டை கட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக அவன் தண்ணி கொடுக்க போகிறான். அதை ஏன் இந்த அரசாங்கம் செய்ய மறுக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்ல. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவன் கண்டிப்பாக சொல்கிற தண்ணி தரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. தான் மட்டும்தான் வாழணும் அப்படின்ற ஒரு சுயநலத்தோட கர்நாடக அரசு என்ன பண்ணுதுன்னா அந்த தண்ணியை அவங்களே தேக்கி வச்சுக்கிட்டு அவங்க விவசாயத்தை மட்டும் அவங்க மேம்படுத்துறாங்க. தான் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தா இன்னைக்கு தமிழ்நாடு விவசாயத்தை ஒரு முக்கியமான ஒரு பங்கு வச்சிருக்குங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி தான் கர்நாடகா வந்து நமக்கு தண்ணி கொடுக்கலன்னா நம்ம மின்சாரத்தை கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அதை அவங்க செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா கர்நாடகா உள்ள முதல்வர் வந்து அந்த இனத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று போட்டாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தில் கர்நாடகா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள கட்சி போன்ற அனைத்து கட்சிகளையும் அவங்க என்ன பண்றாங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ள கூப்பிடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் ஐயா என்ன பண்றாங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் வச்சிருக்க கட்சிகளை மட்டும் அழைச்சிருக்காரு. இதே வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து முதலமைச்சராக இருந்த பொழுது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை விட்டுருந்தாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அப்பட்டமாக தெரியுது, இந்த அரசாங்கம் மக்களை ஏமாற்றி மக்களோட வாக்குகளை வாங்கி அதிகாரத்தை பிடிச்சி தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பத்துக்காக சொத்து சேர்க்கணுன்றதை மட்டும்தான் நினைக்கிறாங்களே தவிர மக்களோட பிரச்சனையை அவங்க எதுவுமே கவனத்துக்கு எடுத்துக்கிறதும் இல்லை, அதை பொருட்படுத்திக்கவும் கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே ஒரு நேர்மையாக ஒரு கூட்டம் நடத்துனீங்கன்னா அதை எப்படி சொல்லணும்? நான் பார்த்தேங்க, நேற்று செய்தித்தாளில் எப்படி போட்டிருந்தாங்கன்னா அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் கூட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு பேப்பர் படிக்கிறேன் எப்படி போட்டோம்னா அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லி போட்டுருவோம். அனைத்து கட்சினா ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியெல்லாம் கூப்பிட கிடையாது, ஏன் எதிர்கட்சியெல்லாம் கூப்பிட கிடையாது? இது உங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையா?
ஏன் ஏன் அவங்க கூப்பிடலன்னா அண்ணன் போயிட்டு என்ன பண்ணியிருக்காரு, நீ பேனா சிலையை வச்சா நான் உடைப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த மாதிரி கதையாயிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
இதன் மூலியமா நம்ம மதிப்பிற்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்ல வரோன்னா, வெறும் பதவியை மட்டும் நினைச்சிட்டு இருக்காதீங்க, அது என்னைக்கும் நிலைச்சிருக்காது. அந்த மாதிரி நிலைச்சிருந்தவங்க யாரும் கடைசி வரைக்கும் அதில் இருந்தது கிடையாது. அதனால தமிழக மக்களையும் கவனத்தில் எடுத்துக்கங்க. அதனால மோடி அவர்களுக்கு இதில் தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், அங்கே நம்ம கர்நாடகாவில் நம்ம பவர் இழந்துருவோம், அங்கே நம்ம தோல்வி விட்டுருவோம்னு சொல்லிட்டு அங்கே உள்ள சித்தராமையா கிட்ட கெஞ்சி போகாமல் பணிஞ்சு போகாம அவங்களோட வாக்கு வேணும்னு நினைக்காம தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் உண்மையும் நேர்மையுமா உச்சநீதிமன்றமே சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்க ஏன் அதை மறுக்கிறீங்க? மீறி அந்த சித்தராமையா மறுத்தா கூட நீங்க பிரதமரா இருக்கீங்க, உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது, அவங்க கிட்ட இருந்து தண்ணி வாங்கி தர வேண்டியது உங்களோட பொறுப்பு.
கண்டிப்பா வந்து இந்தியாவோட முதுகெலும்பு என்ன சொல்லுவாங்கன்னா விவசாயம் தான் சொல்லுவாங்க. விவசாயம் என்பது இந்தியா முழுக்க செழிப்படையணும். அதனால காவேரி நீர் வந்து தமிழ்நாட்டுக்கும் வரணும்.
நன்றி.
நன்றி.